அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Divine Energy Healing தெரப்பிலிருந்து பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குலதெய்வத்தோடைய மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த குலதெய்வத்தோடைய மந்திரம் என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குலத்தை காக்குறதே நம்ம குலதெய்வம் தாங்க. அது நம்மளுக்கு சில பேருக்கு குலதெய்வம் தெரியும், சில பேருக்கு குலதெய்வம் தெரியாமையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க முன்னோர்கள் வந்து அந்த பரம்பரையை கும்பிட்டு இருக்க மாட்டாங்க அந்த குலதெய்வத்தை. அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அது அதுக்குண்டான ரெமெடி வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதற்குண்டான மந்திரத்தையும் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப குலதெய்வம் அப்படின்னா என்ன? நம்ம குலத்தை காக்குற தெய்வமே குலதெய்வம் தான். நம்ம காப்பாத்துறதும் நம்ம குலதெய்வம்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். தடைகளை உடைக்கிறதும் குலதெய்வம் தான். நிறைய தடை இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, வாழ்க்கையே நம்மளுக்கு பிரச்சனை, அன்றாட நம்ம வாழ்றதும் பிரச்சனை, தொழிலும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடே அங்க இருக்காது. அப்பதான் அடுத்த லெவல் அவங்க போக மாட்டாங்க. பிரச்சனைகள் சந்திப்பாங்க, கஷ்டங்களை சந்திப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்க அவங்க சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வம் தெரியாது, இல்ல தெரிஞ்சும் அவங்க வழிபடாம இருந்திருப்பாங்க. இப்ப இனிமேலாவது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பா வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும். அது பக்கத்துல இருந்தது அப்படின்னா மாசம் மாசம் வரக்கூடிய அமாவாசை இல்ல பௌர்ணமி அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அங்க அதுக்குண்டான ஸ்பெஷல்னா அந்த சாமிக்கு உண்டான என்ன பிடிக்கும் அது வந்து ஒரு நெய்வேத்தியமா வச்சு படைச்சிட்டு நீங்க கும்பிட்டுட்டு வந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முடிஞ்சா நீங்க தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, மாலை இதெல்லாம் கம்பல்சரி எடுத்துட்டு போய் நீங்க ஒரு பூஜை மாதிரி பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க குலதெய்வத்துக்கு போகும்போது. அது வந்து அமாவாசை அன்னைக்கும் போகலாம், பௌர்ணமி அன்னைக்கும் போகலாம். ரொம்ப சிறப்பானது தான். பக்கமா இருந்தது அப்படின்னா மாசம் மாசம் போயிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ரொம்ப தூரமா இருக்கு, டிஸ்டன்ஸ்ல இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தோடைய போட்டோ இருந்ததுன்னா அதை வீட்டுல வச்சு ரெண்டு நெய் தீபம் ஏத்தி அதுக்கு பிரசாதம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்க வீ வீட்டுல சமைக்கிறக்கூடிய சாப்பாட்டுல வந்து ஒரு நெய் தீ நெய்வேத்தியமா வந்து கொஞ்சோண்டு அதை எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு படைச்சிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம், குலதெய்வத்தோடைய மந்திரம் வந்து இப்ப சொல்ல போறேன். அந்த குலதெய்வத்தோடைய மந்திரத்தை வந்து ஆஹ் நீங்க சொல்லலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்ல சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கே வரக்கூடிய அம்சம் வந்து ஏற்படும். அப்ப உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய தடைகளை வந்து உடைக்கிறதே வந்து குலதெய்வம் தாங்க. நம்மளுக்கு ஏதாவது வந்து செஞ்சு வைக்கிறாங்க, ஏவல் பில்லி சூனியம் இது மேலெல்லாம் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து எதிர்மறையா செய்யறாங்க, இல்ல ஒரு தீய எண்ணங்களை நினைக்கிறாங்க, நம்ம மேல அந்த தாட் ஃபார்ம்ஸை போடுறாங்க, ஆஹ் அந்த விஷயத்துக்கு கூட வர வேணாம். சப்போஸ் இந்த ரொம்ப தீங்கா நம்மளை நினைக்கிறாங்க, நம்ம ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட ஆஹ் கண்டிப்பா வந்து குலதெய்வத்தோட வழிபாடு நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஏவல் பில்லி சூனியம் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ வந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கீழே உங்களுக்கு லிங்க்கும் கொடுத்துருப்பேன், கண்டிப்பா அதை கிளிக் பண்ணி பாருங்க. அதனால பாதிக்கப்பட்டவங்க வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை தான் வந்து நம்மளை கட்டுவாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதனால நம்ம குலதெய்வம் வந்து ரெகுலரா நம்ம போய் கும்பிட்டுட்டு வரும்போது எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை உடைக்கிறதுக்கு உண்டான விஷயமே நம்ம குலதெய்வம் தாங்க. அது ஒரு சில பேருக்கு காவல் தெய்வமா இருக்கலாம், அம்மனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், சிவனா இருக்கலாம். எந்த தெய்வம் எப்படினாலும் அவங்க வந்து அந்த பரம்பரைக்குன்னு உண்டான தெய்வத்தை வந்து நீங்க வழிபட்டுட்டு வருவீங்க. இது சில பேர் வந்து இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருந்திருக்கும். ஏன்னா முன்னோர்கள் வழிபடாம இருந்திருப்பாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் இருக்கு. அவங்களும் கவலைப்பட தேவையில்ல. இந்த மந்திரத்தை சொன்னாவே போதும். சிவனை நினைச்சுக்கோங்க. எந்த விதமான குலதெய்வமும் எங்களுக்கு தெரியலைங்க, முன்னோர்கள் என்ன வழிபட்டாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னா சிவனை நினைச்சு வழிபட்டீங்கன்னா போதுமானது. சிவனை நினைச்சிட்டு எங்களுக்கு உண்டான குலதெய்வத்தை எனக்கு கனவுல காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அந்த கனவுல வந்துரும். நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க மனசார நீங்க சிவனை நினைச்சு நீங்க சொல்லும் போதே உங்க குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிரும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போவாங்க, ஏதோ ஒரு ஆஹ் சாமியை பத்தி பேசுவாங்க, இல்ல உங்க வீட்டுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அந்த வித்தியாசம் தெரியும். அந்த பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு சுவாமியை பத்தி உங்களுக்கு ஒரு தகவல் வரும். ஒன்று ஃபோன் மூலியமா வரலாம், இல்ல வீட்டுக்கு வரவங்க அந்த கடவுளை பத்தி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஒரு மிராக்கலா கண்டிப்பா நடக்கும். அதுதான் உங்களுக்கு குலதெய்வம்னு நினைச்சுக்கோங்க. அது இல்லாம உங்க ஜாதகத்தை பார்க்கும் போதும் நீங்க என்ன குலதெய்வம்ன்றதை கண்டுபிடிக்கலாம். அதாவது அக்யூரேட்டான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆஹ் ஆண் குலதெய்வமா பெண் குலதெய்வமா, அதாவது அம்மன் வழியிலையா, இல்லைன்னா நம்ம காவல் தெய்வம் இருக்கு இல்லைங்களா, மாசாமணி அம்மனா இல்ல மதுரை வீரனா, இந்த மாதிரி ஒரு குலதெய்வம், முனியப்பனா, அந்த மாதிரி வந்து எந்த குலதெய்வம் அப்படின்றத நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதனால கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறவங்க கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, அதுல கான்டாக்ட் பண்ணணும்னா நீங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இது மாதிரி குலதெய்வ விஷயமே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால நீங்க குலதெய்வம் தெரியாதவங்க கவலையே பட தேவையில்ல. குலதெய்வம் அதுக்குண்டான மந்திரங்களை சொன்னா போதும். இந்த மந்திரம் தான் இப்ப சொல்ல போறேன், கண்டிப்பா கேட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல உங்களால எழுத முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அது கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு உபயோகமா இருக்கும். குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா வந்து போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போயிட்டு இருப்பீங்க, அது தவறு. நீங்க அடிக்கடி போனாதான் ரொம்ப நல்ல விஷயங்கள். ஆஹ் வீட்டுல நிறைய விஷயங்கள் பிரச்சனைகளா கூட இருக்கலாம். அது வருடத்திற்கு ஒரு முறை வந்து நீங்க கும்பாபிஷேகம் பண்றதோ சரி, இல்ல நீங்க அங்க போய் எடுத்து நடத்துறீங்க அந்த கோயில அப்படின்னீங்கன்னா அது கரெக்ட், நல்ல விஷயம்தான். அதெல்லாம் எடுத்து பண்றது நல்ல விஷயங்கள். வருடத்திற்கு ஒரு முறை வந்து போயிட்டு வராங்க, அப்படின்னா அதுவும் நல்ல விஷயம்தான், நான் தவறு சொல்லல. அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க தடைகளை உடைப்பாரு. நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தடையா இருக்கும், ஏதாவது ஒரு வீட்டுல வீட்டுல பிரச்சனையா இருக்கும், சண்டை சச்சரவா கூட இருக்கலாம் வீட்டுல, இல்ல பிசினஸ் சரியா போகாம இருக்கலாம், பணவரவு அதிகமா இல்லாம இருக்கலாம், பற்றாக்குறைவு, அதாவது பணம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு செலவுகள் இருக்கலாம். இப்ப ஹாஸ்பிட்டல் செலவுனா நோயினால நீங்க பாதிக்கப்பட்டு அதுக்கு நீங்க செலவு பண்றதா இருக்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்கும். அந்த விஷயத்த உடைக்கிறதே குலதெய்வம் தாங்க. அதனால நீங்க அதை வந்து வழிபடும் போதுதான் உங்களுக்கு ரிசல்ட். இப்ப தெரியாதவங்க சிவனை மட்டும் நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னா போதுமானது, சரிங்களா? கண்டிப்பா வந்து குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வரும். உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் சரி, குலதெய்வம் உங்க வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி தான் இந்த மந்திரம், சரிங்களா? எல்லாருமே கவனமா இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொல்றேன் குலதெய்வத்துடைய மந்திரங்கள் எழுதிக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு சாமி பேரை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். அது உங்க குலதெய்வ பேரை நீங்க போட்டுக்கோங்க. மதுரை வீரன் குலதெய்வமே போற்றி போற்றி, குடும்ப தெய்வங்களே போற்றி போற்றி, குல முன்னோர்களே போற்றி போற்றி, கிராமத்து நகரத்து தேவதைகளே போற்றி போற்றி, முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி, பதினெட்டாயிரம் ரிஷிகளே போற்றி போற்றி, இந்திராதி தேவர்களே போற்றி போற்றி, பதினெட்டு சித்தர்களே போற்றி போற்றி, அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி போற்றி, அறுபத்து மூன்று நாயன்மார்களே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதுமானதுங்க. இந்த மந்திரத்துல நான் முதல்ல என்ன சொன்னேன், மதுரை வீரன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது எங்களுடைய குலதெய்வம். அதனால நீங்க அந்த இடத்துல உங்க தெய்வங்களை, அதாவது குலதெய்வத்துடைய பெயரை நீங்க போட்டுட்டு குலதெய்வமே போற்றி போற்றின்னு ஆரம்பிச்சு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா தேவதைகளையும் அதுல கூப்பிட்டுருக்கீங்க, தேவர்களும் வராங்க, அதுல ரிஷிகளும் இருக்காங்க, நம்ம முன்னோர்களையும் கூப்பிட்டு நம்ம இத இந்த விஷயத்தை நம்ம வந்து இந்த மந்திரத்துல கூப்பிட்டுருக்கோம். அதனால தேவர்கள் ரிஷிகள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஆஹ் மந்திரம் தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். சித்தர்களையும் குறிப்பிட்டு நான் சொல்லியிருக்கேங்க. பதினெட்டு சித்தர்களையும் நம்ம வழிபடணும் அப்படின்னு அந்த மந்திரத்துக்குள்ள எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. அதனால அதை மறக்காம இந்த மந்திரத்தை நீங்க தினசரி சொன்னாலும் ரொம்ப விசேஷமானது. இல்லைங்க டைம் இல்லை அப்படின்னா மாதத்திற்கு இரண்டு முறை அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஆஹ் எண்ணிக்கைக்கு பாத்தீங்கன்னா ஸ்படிக மாலை இல்லை ருத்ராட்ச மாலை வச்சுக்கோங்க. எண்ணிக்கைக்கு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. விளக்கு ஏத்திட்டு ஊதுபத்தி காட்டிட்டு சாம்பிராணி போட்டுட்டு உங்க இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வத்தை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க சிவனை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதுமானது. சிவனை மனசார நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே குலதெய்வம் உங்க வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதனால நீங்க கவலையே படாதீங்க.
அதனால இந்த மந்திரத்தை வெள்ளி செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமிக்கு சொன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பா உங்க குலதெய்வம் போட்டோ இருந்தா போட்டோ வச்சு ஒரு நெய் தீபம் வச்சுட்டு நெய் விளக்கு வைங்க. ரெண்டு நெய் விளக்கு வச்சுக்கிட்டு நெய்வேத்தியம் நீங்க என்ன செய்றீங்களோ சமைக்கிறீங்களோ அதுல கொஞ்சோண்டு நெய்வேத்தியம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொன்னீங்கன்னாவே உங்க குலதெய்வம் வீட்டுக்கு வந்துடும். அது உங்களுக்கு ஒரு கவசத்தை கொடுக்கும், உங்களை பாதுகாக்கும், உங்களை அரவணைக்கும் குலதெய்வம். அதனால மறக்காம இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.